நமக. அனாதியே மலமறைப்பு ஏற்பட காரணம் என்ன உயிர்களுக்கு, அதை பற்றி இன்று சிந்திப்போம். அதாவது ஆணவ மலம் அனாதியிலேயே நம் உயிரை பற்றி உள்ளது என்று சிந்தித்தோம். அதாவது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் புரியும். கண்ணு சூரியன் முன் நிற்பினும் அதில் படலம் படர்ந்துள்ளது என்றால் சூரியனது ஒளியே அந்த கண்ணால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஏன்னா கண்ணில் படலம் படர்ந்திருக்கு, அதனால பார்க்க முடியாது. அப்போது அந்த கண்ணை என்ன செஞ்சிருச்சு, இருள் மறைச்சிருச்சு, அப்படி தானே? அப்போது படலம் படர்ந்த கண்ணு போல தான் நம்மளுடைய உயிர். அதாவது உயிரினது அறிவில் இயல்பாகவே பக்குவ குறைபாடு உள்ளது. பக்குவ குறைபாடுங்கிறது என்ன அப்படின்னா, எதையுமே டக்குன்னு முழுசாக அறிஞ்சிக்க முடியாது. படிப்படியாக படிநிலை முறையில் தான் என்ன செய்ய முடியும், அறிய முடியும். இதுதான் நம்ம உயிரோட குறைபாடு. இந்த குறைபாடு நம்ம தூல சித்து அப்படிங்கிறதுனால இக்குறைபாடு நம்மக்கிட்ட இயல்பாகவே இருக்கிறது. இத்தகைய பக்குவ குறைபாடு தான் இறைவனது திருவருள் நம்ம உயிரில் இரண்டர கலந்திருந்தாலும் உயிரினது அறிவு அதை தொடக்கத்திலே என்ன செய்யாது, அறிஞ்சிக்காது. அப்போது நம்மளுடைய இறைவனுடைய திருவருளையே பற்ற மாட்டாத நிலையில தான் நம்மளுடைய ஆன்மாவின் அறிவு என்ன செய்யுது, இருக்குது. அதனால தான் அனாதியிலேயே ஆணவ மலமாகிய இருளால் மறைக்கப்பட்டது நமது உயிர். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.